அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினம் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் ராகு சுக்கிரன் சூரியனோடு இணைகிறாரு. இந்த இணைவின் காரணமாக இந்த காலகட்டம் என்பது மீனராசினியர்களுக்கு இது உங்களுடைய வாழ்க்கை, நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய மீனராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்தவரை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செவ்வாயை போலவே புதனும் இரு ஆதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு. விஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அளவற்ற வீரியம் நிறைந்த ராகு உங்களுடைய ஜென்ம ராசியை விட்டு கும்பராசிக்கு மாறியது ஜோதிட விதிகளின்படி மிகவும் அனுகூலமான ஒரு கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதுவும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் உள்ள நிலையில ஜென்ம ராசி ராகுவினுடைய பிடியிலிருந்து விடுபடுவது மிகவும் நல்லது. ஏழரை சனி நீடித்தாலும் கூட ராகுவினால் ஜென்ம ராசிக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்கி விடுதுங்க. புதனும் மிகவும் அனுகூலமான நிலையாகும். மனதை அரித்து வந்த பல பிரச்சனைகள் இப்போது தீரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான அச்சமும் கவலைகளும் படிப்படியாக விலகக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் ஏற்பட்ட பகையுணர்ச்சி சமரசத்தில் முடியுங்க. விவாகம் சம்பந்தமான முயற்சிகள்ல இழுபறை நிலை நீடிக்க இருக்கு. ஏழரை சனி நீடிப்பதால் அலைச்சலும் வீண் கவலைகளுக்கும் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல தேவையில்லாத விஷயங்களுக்கு மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல மிகுந்த கஷ்டங்களாலும் சில நன்மைகள் எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசினியர்களுக்கு ஏற்பட்ட பரிவர்த்தனை யோக பலன்கள் சுக்கிரன் மற்றும் குருவால் ஏற்பட்டு வந்த இந்த பலன்கள் பெரும் துன்பங்களிலிருந்து உங்களை காப்பாற்றும் விதத்தில் அமையிருக்குது. பரிவர்த்தனை யோகத்தால் ராசியில் குரு இருக்கின்ற பலத்தால் ராசியில் குரு இருக்கின்ற பலன் கிடைக்க இருக்குதுங்க. அவர் ரிஷபத்தில் இருந்து ஏழாம் இடமான கன்னியை பார்த்தாலும் கூட ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதாலும் பார்வை பலமும் வேலை செய்ய இருக்குதுங்க. இதனால வருகின்ற கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. குறிப்பா மீனராசினியர்களுக்கு இத்தருணங்கள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. தொழில் வளம் சீரான முன்னேற்றத்துடன் இருக்குங்க. தெய்வ தரிசனம் உண்டு. புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பத்திரிகை தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல தற்போது ராசிக்கு நாளில் வக்ரமாக இருக்கும் செவ்வாய் இத்தருணங்களுடைய பிற்பகுதியில் கடகத்தில் நீச்சமாகிறார். குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் உரிய செவ்வாய் வலிமை குறைவது நல்ல ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட நீங்கள் கவலைப்படக்கூடிய அளவிற்கு பெரிய பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வருமானத்தை விட செலவுகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் பணியாற்றும் இடத்தில் மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் ஆகியோருடன் தினமும் அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. விரயஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சனி ராகு இணைப்பு எடுத்துக்காட்டுது. கூடுமான வரையில் அதிக அலைச்சலையும் தவிர்ப்பது நல்லதுங்க. பிறருக்காக உதவி செய்வதற்காக உங்களுடைய கைப்பணத்தை கொடுப்பதையும் நண்பர்களுடன் வாங்கி கொடுப்பதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இரவு நேரங்கள்ல தனியா செல்வது, வாகனம் ஓட்டுவதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. குறிப்பாய் தருணங்களை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகியோருடன் பல காரணங்களினால் பகையுணர்ச்சி மேலிட சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபாரம் நல்ல ஒரு அபிவிருத்தி அடையுங்க. இருந்தாலும் கடினமான போட்டிகளும் அலைச்சலும் சக்திக்கு மீறியதாக தாங்க இருக்கும். காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை ஏற்படுவதால வியாபாரம் சம்பந்தமாக வங்கியிலோ அது தனி நபர்களிடமோ கடன் வாங்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் உங்களுடைய கைப்பணத்தை வைத்தே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. கடன் வாங்கும் பட்சத்தில் மேலும் மேலும் அந்த கடன் வளர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். சில மணி நேரமாவது படிப்பில் மனதை செலுத்த வேண்டும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது அவசியங்க. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பன்னிரண்டு அகலில் என் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.